அழைத்து பேசு, அழைத்து பேசு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு? வேண்டும், வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம். வேண்டும், வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம். சம வேலைக்கு சம ஊதியம். வேண்டும், வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம். சம வேலைக்கு சம ஊதியம். வேண்டும், வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம். சம வேலைக்கு சம ஊதியம்.
நீ புடிங்க, புடிங்க.
ரொம்ப அநியாயம் சார் இது. சார், காலெல்லாம் ஒதுக்குறீங்களா சார்? யார் சார் அது? இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சார் இது. உள்ள இல்ல சார் அது. இல்ல, இல்ல சார், காலைல யாரும் வந்து சார், காலைல.